ஓராறு முகமும் ஈராறு கரமும் தீராத வினைதன்னை தீர்க்கும், துன்பம் வாராத நிலைதன்னை சேர்க்கும். ஆமாங்க, முருகனுடைய முகமும் அவனுடைய கரங்களும் நம்மை துன்பம் என்ற பிடியிலிருந்து எப்பொழுதும் பற்றி பாதுகாக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் மிக மிக முக்கியமான ஒரு செவ்வாய், இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை வந்து அபிஜித் நட்சத்திர நேர வழிபாடு வருகின்றது. அது மட்டும் இல்லாம நாளைக்கு பிரதோஷம், அது கூடவே சேர்ந்து வரக்கூடிய இன்னொரு சிறப்பான அமைப்பு திரிபுஷ்கர யோகம். இந்த திரிபுஷ்கர யோகத்துல நாளைக்கு வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில நாம நம்ம வீட்டுல இருந்தபடியே முருகனுக்கு ஒரு எளிய வழிபாட்டை செய்வதன் மூலம் செவ்வாய் கிரகத்தினால் ஏற்படும் பாதிப்புகளில் மிக மிக முக்கியமான பாதிப்புகளான கடன் பிரச்சனை, நோய், வழக்கு, எதிரி தொல்லை இவைகளிலிருந்து நாம் முழுமையாக விடுதலை பெறலாம். அத்தகைய ஒரு சிறப்பான அமைப்பு தான் நாளைய தினம் வருகின்றது. அதனால இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தயவு செய்து முழுவதும் பாருங்க. அப்பதான் நாளைய தினத்தோட மகத்துவங்கள் என்ன அப்படிங்கிறது புரியும். மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது தான் உங்களுக்கு தெரியும். அதாவது என்ன தேய்பிறை செவ்வாய், இதுல என்ன இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. பட் ஆனா ஆன்மீக ரீதியில் பார்த்தோம்னா நாளைய தினம் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகள் மூலம் நம்முடைய வாழ்க்கை இப்ப இருக்கிறத விட வேறு ஒரு அற்புதமான நிலைக்கு நம்மளால் அழைத்து செல்ல முடியும். அத்தகைய சிறப்பான அம்சங்கள் நாளை அமைந்திருக்கிறது. ஆமாங்க, ஏற்கனவே நாளைக்கு வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம் பற்றிய ஒரு சிறப்பான தொகுப்பு, அந்த நேரத்துல நம்ம செய்ய வேண்டிய ஒரு சூட்சுமமான வழிபாடு என்ன அப்படிங்கிறத ஒரு பதிவா நம்ம சேனல்ல நான் கொடுத்துருக்கிறேன். யாரெல்லாம் பார்க்கலையோ அவசியம் அந்த பதிவை போய் பார்த்து நாளைக்கு அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்து வரக்கூடியது, அதாவது அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து என்ன நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு பதினெட்டுல இருந்து ஆறு நாற்பத்தி ரெண்டு மாலை, six eighteen P M to six forty two P M, powerful twenty four minutes. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆறு ஐம்பதுக்கு மற்றொரு யோகம் ஆரம்பிக்கிறது. ஆறு ஐம்பதுக்கு ஆரம்பிச்சு இரவு பனிரெண்டு மணி வரை மற்றொரு சிறப்பான யோகம். அது என்ன யோகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா திரி புஷ்கர யோகம். இந்த யோகம் ஆரம்பிக்கிறது. இந்த திரி புஷ்கர யோகத்துல எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அது மூன்று முறை திரும்ப நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஆஹ், ஆஹ், சூழ்நிலையை அது தானாகவே உருவாக்கும். அதனால நாளைய தினம் நம்ம செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான எளிய வழிபாடை இப்ப பார்க்கலாம். இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சு இருக்கும்.
மூன்று முக்கிய விஷயங்கள் ஒரே நாளில் சேர்ந்து வருவதை தான் நம்ம திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் மற்றும் ஒரு குறிப்பிட்ட திதி, இவையெல்லாம் சேர்ந்து அந்த ஒரு நாள்ல அந்த ஒரு நேரத்துல நடக்கும் பொழுது அதை வந்து திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இது ஒரு மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ வரும். எப்படி மைத்ரேய முகூர்த்தம் ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ வருதோ அதே போலவே திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ தான் வரும். இதை நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்துல தான் நீங்க இதை பார்த்து கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நம்ம அதை பற்றிய ஒரு விஷயத்திற்கு போனால் அது ரொம்ப இன்னும் டீப்பாக போகும், அந்த எப்படி வந்து அதை கண்டுபிடிப்பது அப்படிங்கிறது. நாளைக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி திரிபுஷ்கர யோகம் இருக்குது. அந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு ஐம்பது மணிக்கு இந்த யோகமானது ஆரம்பித்து பனிரெண்டு மணி வரை இருக்கின்றது. ஸோ இவ்வளோ நேரத்துக்கு இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிற அந்த யோகம் வந்து தொடர்ந்து நடக்கவிருக்கிறது. இதுல செவ்வாய் ஹோரை எப்பொழுதுமே செவ்வாய்க்கிழமை எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த திரிபுஷ்கர யோகத்துல பொதுவாக நம்ம என்ன செய்தாலும் அது மூன்று முறை திரும்ப நமக்கு நடக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அது ஏற்படுத்தும். அதனால அந்த நேரத்துல நம்ம வந்து கடன் அடைப்பதற்கான பணத்தை நம்ம தரலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நம்ம வாங்கிய கடன்ல ஒரு பகுதியை திரும்ப கொடுக்கும் பொழுது அந்த கடன் வந்து சீக்கிரமா அடைஞ்சிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கடன் அடைக்கலாம் நம்ம, அல்லது தங்கம் வாங்கலாம், சொத்து வாங்குவதில் முதலீடு செய்யலாம், நகை சீட்டு கட்ட ஆரம்பிக்கலாம், அல்லது புது ஆடைகள் நீங்க வாங்க ஆரம்பிக்கலாம். அப்படி நிறைய விஷயங்களை நாளைக்கு நீங்க இந்த நேரத்துல செய்யலாம். அதே போலவே செய்யக்கூடாத அது போலவே நாம் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இந்த நேரத்துல இருக்குது. நீங்க கடன் தப்பி தவறி இந்த நேரத்துல வாங்கக்கூடாது. அப்படி நீங்க வாங்கினீங்கன்னா திரும்ப மூன்று முறை நீங்க கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலை நீங்க வந்து சந்திக்க நேரிடும். அதே போல இந்த நேரத்துல பொதுவா திருமணம் செய்வது, ஆஹ் அதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு போவது, இதெல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவது, ஆஹ் அல்லது வேற ஏதாவது தவறாக ஒருத்தவங்களை பத்தி பேசுறது, இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த திரிபுஷ்கர யோகத்துல செய்யக்கூடாது. மற்றபடி நீங்க எந்த விஷயங்கள்லாம் திரும்ப திரும்ப நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்க செய்யலாம். கோவிலுக்கு போவது, தான தர்ம காரியங்கள்ல ஈடுபடுவது, இல்ல அந்த நேரத்துல அன்னதானம் செய்வது, உம் இத மாதிரி சில சில பேருக்கெல்லாம் தங்கமே என்கிட்ட வ- தங்க மாட்டேங்குதுங்க, அந்த தங்கம் சேரக்கூடிய யோகமே எனக்கு இல்லைன்னு நினைக்கிறவங்க தாராளமாக நாளைக்கு நீங்க இந்த நேரத்துல தங்கமோ வெள்ளியோ வாங்கும்பொழுது தொடர்ந்து அது வந்து உங்ககிட்ட சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படும். அதனால நாளைக்கு வரக்கூடிய இந்த நேரத்தை நீங்க தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம நாளைக்கு இரவு எட்டு டு ஒன்பது மணி செவ்வாய் ஹோரை வருது. அதனால நீங்க உங்களுடைய கடன் சுமை தீரணும் அப்படிங்கிறதுக்காக முருகனிடம் ஒரு எளிய பொருளை வைத்து நாம் வந்து அவரை வேண்டிக் கொள்வதன் மூலம் இந்த திரிபுஷ்கர யோகத்தின் மூலமாகவும் நம்முடைய கடன் சுமை அப்படிங்கிறது தீரும். அதே போல முருகனுடைய வழிபாட்டை இந்த செவ்வாய் ஹோரையில செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது தீருங்க. நம்ம வீட்டில் நாளைக்கு செவ்வாய்க்கிழமைனா நம்ம வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சுருப்போம், அல்லது முருகருக்கு ஏதாவது ஒரு சிறப்பான நெய் தீபமாவது நம்ம ஏற்றி வழிபாடு செஞ்சுருப்போம். அப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருந்து அசைவம்லாம் சாப்பிட்லன்னா உங்களுடைய பூஜை அறைக்கு போயிட்டு ஒரே ஒரு ஆறு ரூபாய் நாணயம், ஒரு ஐந்து ரூபாய் ஒரு ஒரு ரூபாயோ எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த ஜஸ்ட்டு இந்த ஆறு ரூபாய் நாணயத்தை முருகன் காலடியில் வைத்து நல்ல மனதார வேண்டிக்கோங்க. அந்த நேரத்தில், அதாவது எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரையில் நீங்கள் முருகன் கிட்ட செய்ய வேண்டியதெல்லாம் இந்த ஒரு சின்ன வழிபாடு தான். நான் ஜஸ்ட்டு நான் பணம் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு உண்டியல் எடுத்திருக்கேங்க. நீங்கள் பணம் சேர்த்து வைக்கக்கூடிய எந்த ஒரு பாக்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, பர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது நீங்கள் மைத்ரேய முகூர்த்தம் கவர் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த நேரத்தில் பணம் எடுத்து வைக்கிறதுக்கு அந்த கவரில் கூட இந்த ஆறு ரூபாயை நீங்கள் வைக்கலாம். அல்லது நான் வந்து மஞ்சள் பண் மஞ்சள் துணியில வந்து நான் பணம் சேர்த்து வச்சுட்டு வரேன் குரு ஹோரையில், அதில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதில் வேணாலும் வைக்கலாம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் என்கிட்ட சீக்கிரமா அடைஞ்சிடணும், அதற்கான பணத்தை நான் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க வேண்டிக்கிட்டு முருகர்கிட்ட இந்த வழிபாடை வைக்கிறீங்க. அதனால அந்த குறிப்பிட்ட நேரத்துல பணம் சேர்க்கும் பொழுது திரும்ப திரும்ப பணம் சேர்ப்பதற்கான ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். முருகனுக்கு உரிய எண் ஆறு, அதனால நான் ஆறு ரூபாயை ரெண்டு ரெண்டு ரூபாயா நான் எடுத்திருக்கிறேன். நீங்க எந்த நாணயம் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனா கூட்டுத்தொகை ஆறு அப்படிங்கிறது வரணும். நீங்க வந்து முருகர்கிட்ட இதை ஆறு ரூபாயை வச்சுட்டு மனதார வேண்டிக்கோங்க, என்னுடைய கடன் சுமை இந்த வருடத்தோட முடிஞ்சிடணும், அல்லது இந்த வருடத்துல இந்த மாதத்தோட முடியணும் அப்படிங்கிறத நீங்க நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்க சேமித்து வைக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல இந்த ஆறு ரூபாயை நீங்க போட்டுடுங்க. அப்போ உங்களுக்கு மேலும் மேலும் பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இதனோட ஐதீகம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.